ஆண்டவர் சொன்னார் ஏசாயா அறுபது இருபத்தி ரெண்டுல, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே அதை தீவிரமாய் நடப்பிப்பேன். அவர் ஏற்ற காலத்தை வச்சிருக்கிறார். The perfect time. அவருக்கு தெரியும் எப்ப புறப்பட பண்ணணும். இந்த காலத்தில் நீ புறப்படும் போது உன் சரீரம் சிறியதா இருக்கலாம், பலன் இல்லாததா இருக்கலாம், அது விஷயம் கிடையாது. ஆனால் கர்த்தர் குறித்ததை தாம் செய்ய நினைத்ததை அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். அந்த காலத்தில் புறப்பட்டு போன போது நாற்பது வயதில் மோசேயை அங்கீகரிக்காதவர்கள் எண்பது வயதுல மோசே அங்கீகரிக்கிறாங்க. ஹல்லேலூயா. நாற்பது வயதில் மோசேயை அறிந்து கொள்ளாதவர்கள் எண்பது வயதில் மோசேயை அறிந்து கொள்ளுகிறார்கள். நாற்பது வயதில் மோசேக்கு இடம் கொடுக்காதவர்கள் எண்பது வயதில் மோசேக்கு இடம் கொடுக்கிறார்கள். நாற்பது வயதில் மோசேயை முன்னிறுத்தாதவர்கள் எண்பது வயதில் மோசேயை முன்னிறுத்துகிறார்கள். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தை சொல்லும் போது தைரியத்தோட சொல்லுகிறேன், பிரசனத்தோடு காலத்திற்கு நீ புறப்படுவாயானால் அங்கீகரிக்கப்பட வேண்டிய இடத்தில் நீ அங்கீகரிக்கப்படுவாய். ஹல்லேலூயா. முன்னிற்கப்பட வேண்டிய இடத்தில் கர்த்தர் உன்னை முன்னிறுத்துவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். பிரசனத்திலிருந்து புறப்பட்டார், காலத்தில் புறப்பட்டான். அந்த மோசேதான் தோற்ற இடத்துல கர்த்தர் ஜெயமாய் நிறுத்தினார். அப்படியானால் ஒரு கேள்வி சபைக்கு இப்பொழுது எழுப்பலாம், உண்மையிலே எனக்கு ஒரு ஜெயமான புறப்பாடு உண்டா? மோசேக்கு இருந்துச்சு, ஓகே, ஆமென். ஒருவேளை எனக்கு எண்பது வயசுல தான் புறப்பாடு, இப்ப நாற்பது தாண்டதே பெரிய பாடா இருக்கு, அதுக்கிடையில எண்பதுல புறப்பாடு இல்ல. ஆமென். எனக்கு ஒரு நிச்சயமான புறப்பாடு உண்டா? இன்னைக்கு காலையில இந்த வாக்கு இதே கேள்வியோட தான் ஆண்டவர் சமூகத்தில் உட்காரும் போது கர்த்தர் மோசேயின் வாழ்க்கையை வைத்து சில காரியத்தை இடைப்பட்டார். முதல் ஆண்டவர் பேசின வார்த்தை, உனக்கு நிச்சயமான ஒரு புறப்பாடு உண்டு. எதை வச்சு சொல்றீங்க ஆண்டவரே? நீ சந்தித்த அதே பிரச்சனைய பலர் சந்தித்தார்கள். என்ன பிரச்சனை? மோசே பிறந்த போது ஒரு கட்டளை புறப்பட்டது. அந்த கட்டளை என்னவென்றால், பிறக்கிற ஆண் குழந்தையெல்லாம் கொல்லப்படும். இது மோசேயை கொல்றதுக்கு மட்டும் கிடையாது, எல்லா குழந்தைகளை கொல்றதுக்கு. நீ சந்தித்த பிரச்சனை அதே பிரச்சனை பலர் சந்தித்தார்கள். ஆனால் யாராலும் நிற்க முடியல. உன்னை கர்த்தர் நிற்க வச்சிருக்கிறார். எத்தனை பேர் நான் சொல்ற வார்த்தையை புரி? நான் நடக்கிற இந்த பாதையில் இந்த தேசத்தில் அநேகர் நடந்தார்கள், அவங்களுக்கு நிக்க முடியல. என்னை இன்னைக்கு உயிரோட வச்சிருக்கிறார் என்றார் எனக்கு ஒரு புறப்பாடு உண்டு என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி Glory. ரிபலா அந்தல ரகபலா ரிகப ஷகதரா. ஹல்லேலூயா. இன்னும் சொல்றேன், ஆமென். உங்க கூட பிறந்தவர்கள் கூட நிக்க முடியல, ஆனா உங்களை கர்த்தர் நிக்க வச்சு சில பாதையில கர்த்தர் இன்னைக்கு உயிரோட வச்சிருக்கிறார். உனக்கு ஒரு புறப்பாடு உண்டு.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya, ஆமென். உன் சொந்தத்தில் உன் கூட பிறப்பில் மற்றவர்கள் சந்திக்காத சில வனாந்திரத்தையும் சில தனிமை அனுபவங்களையும் கர்த்தர் உனக்கு தான் அனுமதிச்சிருக்கிறார். ஆமென். ஆண்டவர் எனக்கு ஒரு புறப்பாடு உண்டா? எஸ். ஆரோனுக்கு அனுமதிக்காத ஒரு வனாந்திரத்தை உனக்கு அனுமதிச்சேன். மிரியாமுக்கு அனுமதிக்காத ஒரு வனாந்திரத்தை உனக்கு அனுமதிச்சேன். ஆரோன் சந்திக்காத ஒரு தனிமையை உனக்கு நான் சந்திக்க வச்சேன். மிரியாம் சந்திக்காத ஒரு தனிமையை உனக்கு சந்திக்க வச்சேன். உன் கூடாரத்துல மற்றவர்களை சந்திக்க வைக்காத ஒன்ன கர்த்தர் உனக்கு சந்திக்க வச்சார்னா உனக்கு ஒரு ஜெயமான புறப்பாடு உண்டு. விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஹalleluya, ஆமென், ஆமென். யோசேப்பின் வீட்டுல மத்த சகோதரர்கள் யாரும் சந்திக்காத, மத்த எல்லாரும் ஒரே போல இருக்கிறாங்க. ஆனா யோசேப்பை மட்டும் கொஞ்சம் பாதையை வித்தியாசப்படுத்துறார். தாவீதின் வீட்டுல ஏழு பேர் ஒரே போல இருக்கிறாங்க. தாவீதின் பாதையை வித்தியாசப்படுத்துறார். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை தைரியத்தோட சொல்ற, குடும்பத்தில் மற்றவர்கள் சந்திக்காத சில பாதையை அன்பு சகோதர, அன்பு சகோதரி, நீ சந்திக்கிறது உண்டானா? எழுந்து புறப்பட துவங்கு. உன் காலம் சமீபித்திருக்கிறது. உன் காலம் சமீபித்திருக்கிறது. தெய்வ பிரசன்னத்திலிருந்து புறப்படு. தேவ பலத்தோட புறப்படு. உன்னை கர்த்தர் ஜெயமாய் நிறுத்த போகிறார். ஹalleluya, ஆமென். இப்ப புரியுதா ஏன் உனக்கு மட்டும் வனாந்தரம்? இப்ப புரியுதா ஏன் உங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பாதை? வீட்டுல அஞ்சு பேர் இருக்கும்போது நாலு பேர் ஒரே மாதிரி நடத்துறார் ஆண்டவர், என்ன மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா. அப்படி நடத்தப்படுறவங்க மாத்திரம் கை வைத்து ஹalleluya. என்னங்க எல்லாரும் கை வைத்துறீங்க? ஆமென். அப்படி நடத்தப்படுறீங்களா? ஆமென். ஆரோன் சந்திக்காததை சிலதை மோசே நீ சந்திக்கிறேன்டா. மிரியாம் சந்திக்காத சிலதை மோசே நீ சந்திக்கிறேன்டா. உன் மேல இருக்கிற அழைப்பு வித்தியாசம், உன் மேல இருக்கிற அபிஷேக வித்தியாசம், உன் மேல இருக்கிற தேவ திட்டம் வித்தியாசம், உன் மேல இருக்கிற தேவ சித்த வித்தியாசம். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க ஆர்ப்பரிப்போட உன்னை கர்த்தர் புறப்பட வைக்கிற காலம். ரிபலா ஷகதா ரிபலா ஹந்தல ரபலோ ரிபலா கதரியாதரியா தலரே. அழைத்தவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஹalleluya, ஆமென். அது மாத்திரமல்ல, உனக்கு ஒரு ஜெயத்தின் புறப்பாடு உண்டு. காரணம், ஆரோனும் மிரியாமும் சந்திக்காத ஒரு தெய்வ சந்திப்பு உங்களுக்கு உண்டாயிருக்கிறது. மோசே வனாந்திரத்தில கர்த்தர் உன்னை டைரக்டா சந்திச்சிருக்கிறார். ஆமா, உங்க கூடாரத்திலே பலர் சந்திக்காத சில தேவ அனுபவத்தை கர்த்தர் என் லைஃப்ல சந்திக்க வச்சிருக்கிறான்னு சொல்றவங்க மாத்திரம் என் கூட தான் கர்த்தர் அதிகமா இடைப்பட்டிருக்கிறார். என் குடும்பத்துல என் கிட்ட தான் கர்த்தர் அதிகமா பேசியிருக்கிறார். ஓ, நீ புறப்படுகிற காலம் உண்டு, நீ ஜெயமாய் புறப்படுகிற காலம் உண்டு. லப்ரபலா ஹந்தலா ரிகரபலா கதரா. உன்கிட்ட தான் பேசியிருக்கிறார், உனக்காக தான் பேசியிருக்கிறார், உனக்கு முன்பாக சில அடையாளங்களை காண்பித்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆரோன் கிட்ட பேசல. ஆமென். மோசேட்ட சொல்ற, நீ ஆரோனுக்கு வாயா இருந்தார், நீ ஆரோனுக்கு தேவனாயிரு, அவன் உனக்கு வாயா இருந்து பேசுவான். ஆமென். மோசேயோடு பேசுறார். எகிப்திற்குள் ஒரே போல வாழ்ந்துட்டு இருக்கிற மிரியாமுக்கும் ஆரோனுக்கும் இந்த அனுபவம் இல்லை. ஆனால் தனிப்பட்ட பாதையில் வித்தியாசமாய் நடத்தப்படுகிற மோசேக்கு தேவனோடு உள்ள ஒரு என்கவுண்டர், ஒரு சந்திப்பு. எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஆமா, என்ன வனாந்தரத்துல விட்டது உண்மைதான், ஆனா கர்த்தர் என்னை தனியா விடலன்னு சொல்றவங்க, தேவன் என்னை தனியா விடலன்னு சொல்றவங்க, என் கிட்ட அவர் அதிகம் பேசி இருக்கிறார். அவரால் அதிகம் பேச பேச சத்தம் கேட்டவன் நான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். இன்னைக்கு கர்த்தர் நிக்க வச்சிருக்கிறார். மற்றவர்கள் சந்திக்காத சில பாதையை கர்த்தர் உங்களுக்கு சந்திக்க வச்சிருக்கிறார். ஆமென். அவர்கள் சந்திக்காத தேவனுடைய அனுபவத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில ருசிக்க வச்சிருக்கிறார். அவர்களோடு பேசாத ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார். அப்படியானால் ஒரு புறப்பாடு உனக்காய் ஜெயமா இருக்கிறது. சபையை கம்பீரித்து ஆர்ப்பரி. கர்த்தர் உன்னை திரும்ப நிறுத்த போகிறார். நீ வெட்கப்பட்ட சகல தேசத்திலும் கீர்த்தி புகழ்ச்சியுமாய் கர்த்தர் உன்னை நிறுத்துவாராக. அழைத்தவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் என்று சொல்றீங்க? ஆமென். ஜெயமான புறப்பாடு. ஒரு காரியத்துல மட்டும் உறுதியா இருங்க, பிரசன்னத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஆமென். ஜெப வாழ்க்கையை விட்டுறாதீங்க. அப்பா சமூகத்தில் அமர்ந்திருப்பதை விட்டு விடாதீர்கள். பிரச்சனை இல்லாம ஒரு காரியத்தை கூட செய்வதற்கு தேவ பிள்ளை முன் வந்துடாதீங்க. எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்ய துவங்கும் போதும் ஜெபத்தோடு துவங்குங்கள். ஜெபத்தோட காரியங்களை நடப்பியுங்கள் இயேசுவின் நாமத்துல. நான் அந்த வார்த்தையை தியானிக்கும் போது ஆண்டவர் இருதயத்துல போட்டது அப்படிதான். சில நபர்களுக்கு நீ தேவைப்படுகிற காலம் வந்திருக்கிற, சில சொந்தங்களுக்கு நீ தேவைப்படுகிற காலம் வந்திருக்கு. உன் ஜெபத்தின் வேல்யூ என்னங்கிறது தெரிய வர போகிறது. நீ ஜெபிக்கிற ஜெபம் எவ்வளவு வேல்யூங்கிறது. ஆளுகை செய்கிறவர் உன்னை பலப்படுத்தி நிறுத்துவாராக. இந்த மோசேத்தானே அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம். ஆமென். நான் வாசிக்க கேட்டது போல முப்பத்தி ஆறாவது வசனம், இவனே அவர்களை அங்கே இருந்து அழைத்து கொண்டு வந்து. யார்?
இவ்வளவு பிரச்சனையை சந்திச்சு உயிரோடு இருக்கிறானே இவன் யார்? அந்த குடும்பத்தில் யாரும் சந்திக்காத பாதையை சந்தித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறானே இவன் யார்? வனாந்திரத்தில் தனிமையா இருந்தானே இவன் யார்? தேவனால் சந்திப்பை பெற்றானே இவன் யார்? தேவனுடைய வார்த்தையை கேட்டானே இவன் யார்? தேவனால் புறப்பட பண்ண வைத்த இந்த இவனை கொண்டு கர்த்தர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் இந்த ஜனத்துக்கு முன்பாய் நடத்தினார். என்ன கொண்டு கர்த்தர் சிலதை என் சொந்தங்கள் குடும்பத்தின் நடுவுல செய்ய போறார்னு நம்புற தேவ பிள்ளைங்க, குளோரி குளோரி. அப்படி விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் உங்க வலது கரத்தை உயர்த்து, உங்க வலது கரத்தை உயர்த்து, உங்க வலது கரம், உங்க கண்களை மூடி ஒரு சில நிமிடங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரு தேவ அபிஷேகம் இப்பொழுது உங்க மேல. ஆமென். மோசேயை புறப்பட பண்ணின ஒரு தேவ அபிஷேகம். லிகாரபாலா ஹந்தல ராகா ஷாகாதரா. உன் வனாந்திரத்தின் நாட்கள் முடிய போகிறது. இனி நீ சிலருக்கு முன்பாய் நடக்க வேண்டும். உன்னை கர்த்தர் முன்னிறுத்துற நாட்கள் வந்திருக்கிறது. உன்னை முன்னிறுத்துற நாட்கள் வந்திருக்கிறது. ஏன் பிரசன்னத்துல உன்னை அதிகம் உட்கார வச்சார் தெரியுமா? ஏன் உன்னை அதிகமா தேவ சமூகத்தை நாட வச்சார் தெரியுமா? சில இடத்துல உன்னை பிரிச்சு கொண்டு வந்து உன்னை உட்கார வச்சதின் பலனை கர்த்தர் நிரூபிக்கிற நாட்கள் வந்திருக்கிறது. லக்கரபல சகதரா. உன் அழைப்பை சந்தேகப்பட்ட நாள்லாம் இன்னைக்கு மாற போகிறது. மகிமை, மகிமை, மகிமை. ஜெயமான புறப்பாடு, ஜெயமான புறப்பாடு, ஜெயமான புறப்பாடு, ஜெயமான புறப்பாடு, ஜெயமான புறப்பாடு. நீ புறப்பட துவங்கு, நீ புறப்பட துவங்கு. லக்கரபலகரபலபா லிக்கரபலகத ரிபலபோ சந்தலரபா லிப்ரபலகத. ஹalleluya, ஹalleluya, ஆமென். யாத்ராகமம் நாம நினைக்கிறோம் இஸ்ரவேலரை புறப்பட பண்ணி நடத்துறது. நான் இன்னைக்கு படிக்கும் போது தான் புரிஞ்சுக்கிட்டேன். முதல்ல மோசேயை தான் புறப்பட வைக்கிறார். மோசே நீ புறப்பட்டுட்டேன்னா புறப்பட வேண்டியவரெல்லாம் புறப்பட வச்சிருவார். ஹalleluya, ஆமென், ஆமென். மோசே புறப்பட பண்ணி ஒரு கூட்டத்தை எகிப்திலிருந்து புறப்பட பண்றார். இயேசுவின் நாமத்துல சிலரை கர்த்தர் உங்க மூலமா புறப்பட வைக்க போகிறார். ஆமென், ஹalleluya. அவங்கள ரொம்ப வனாந்தரத்தை சந்திக்க வைக்கல, அவங்கள ரொம்ப தனிமையை சந்திக்க வைக்கல, உங்களை தான் சந்திக்க வச்சார். ஏன்னா நீ தான் முன்னிற்கணும், நீ தான் முன்னிற்க வேண்டிய பாத்திரம். எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் என்று சொல்றீங்க? ஹalleluya. அழைத்தவரே, அழைத்தவரே, என் ஊழியத்தின் ஆதா. அழைத்தவரே, அழைத்தவரே, அழைத்தவர் என் ஊழியத்தின் ஊழிய.